வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன்னோட வாழ்நாளில் எத்தனையோ விருதுகளையும் பரிசுகளையும் வாங்கியிருக்கிறார். இருந்தாலும் நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்த காலத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வாங்கின முதல் பரிசு கேரளாவை சேர்ந்த கொல்லங்கோடு சமஸ்தானத்தை சேர்ந்த ராஜா ஒருத்தர் கொடுத்த வெள்ளித்தட்டு தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வாங்கின முதல் பரிசு. சிவாஜி அவர்களுக்கு கிடைச்ச இந்த முதல் பரிசு கூட வெளி மாநிலத்தில் இருந்து தான் கிடைச்சிருக்கு. எந்த மாதிரி சூழ்நிலையில நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அந்த பரிசு கிடைச்சது அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வெளியில ராஜா வேஷங்களை போட்டு நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்களோட நிஜ வாழ்க்கையில உள்ள போய் பார்த்தா தான் அவங்களோட வறுமையும் சோகமும் தெரியும். எம் ஆர் ராதா கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை வருமானத்தை எல்லாம் தான் நடத்திட்டு வந்த சரஸ்வதி கானசபா நாடக கம்பெனியில இழந்துட்டார். எம் ஆர் ராதா கிட்ட தனக்குன்னு எந்த தனிப்பட்ட சம்பளமும் வாங்கிக்காம நடிச்சுக்கிட்டு வந்தார் சிவாஜி. சிவாஜிக்கோ நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வேணும், அதுதான் அவரை எல்லா நாடக கம்பெனிலையும் இருக்க வச்சது. ராதா நாடக கம்பெனி நொடிஞ்சு போயிட்டதால சிவாஜி கேரளாவில் நாடகம் நடத்திட்டு வந்த கிருஷ்ணபிள்ளை நாடக கம்பெனியில சேர்ந்தார். கேரளாவில் நடித்த நாடகத்துல எல்லாம் பொம்பளை வேஷத்துல நடிக்கிற வாய்ப்பு தான் சிவாஜிக்கு கிடைச்சது. ஒரே ஒரு இடம் நம்மாரா அப்படிங்கிற இடத்துல தான் ஆண் வேஷத்துல நடிக்கிற வாய்ப்பு சிவாஜி அவர்களுக்கு கிடைச்சது. அந்த நாடகத்திலையும் ராஜபாட் வேஷம் எல்லாம் இல்லை, அது ஒரு திருடன் வேஷம். ராஜபாட்டா நடித்த நடிகர்களே கொடுக்காத நடிப்பை அந்த திருடன் வேஷத்துல சிவாஜி பிரமாதப்படுத்தினார். தோள்களை எல்லாம் நல்லா முறுக்கி காட்டி கண்ணுல காட்டின அந்த மிரட்டலான பார்வையுமா சிவாஜி செஞ்ச நடிப்பை பார்த்த அந்த ஊர் மக்கள் ரொம்பவே வியந்து பாராட்டினாங்க. சிவாஜியோட நடிப்பை பார்த்துக்கிட்டு இருந்த நாடகத்தோட முதலாளி கிருஷ்ண பிள்ளையே அசந்துட்டாரு. இந்த வயசுலேயே இப்படி ஒரு நடிப்பான்னு அசந்துட்டார். இதுவரைக்கும் பொம்பளை வேஷம் தானே நிறைய செஞ்சிருக்காரு. பொம்பளையா நாணிக்கோனு குழஞ்சு குழஞ்சு நடிச்ச கணேசன் கிட்ட இருந்தா இப்படி ஒரு கம்பீரமான நடிப்புன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாரு கிருஷ்ணபிள்ளை. நம்மாரா இடத்துல இருந்து கொல்லங்கோட்டுக்கு நாடக முகாம மாத்துனாங்க. முதல் நாடகமா மனோகரா நாடகத்தை அரங்கேற்றம் செய்ய முடிவு செஞ்சாங்க. இந்த நாடக அரங்கேற்றத்துக்கு கொல்லங்கோடு ராஜாவை கூப்பிடலாம் அப்படின்னு முடிவும் எடுத்தாங்க. அந்த காலத்துல கேரளா பல சமஸ்தானங்களை பிரிஞ்சு இருந்துச்சு. அதுல ஒரு சமஸ்தானம் தான் கொல்லங்கோடு. மனோகரா நாடகத்துல சிவாஜிக்கு பத்மாவதி வேஷம். அதுக்கான நாடக ஒத்திகைகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. நாடக அரங்கேற்றத்துக்கு முதல் நாள் அன்னைக்கு கடைசி ஒத்திகை நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒத்திகை பார்த்துக்கிட்டு இருந்த கிருஷ்ண பிள்ளை திடீர்னு சிவாஜி கிட்ட வந்து, கணேசா, உனக்கு மனோகரன் பேச வேண்டிய வசனம் இல்ல மனப்பாடமா தெரியுமில்ல, எங்க அதை கொஞ்சம் பேசி காட்டு அப்படின்னு சொன்னார்.
பத்மாவதி வேஷம் போட்டுட்டு பெண்ணரசியா நின்னுகிட்டு இருந்த சிவாஜி அப்படியே தன்னோட உடலையும் முக பாவனைகளையும் சட்டுன்னு மாத்தி நெஞ்சு கண்ணு புருவம் எல்லாம் அசைச்சு வசனங்களை எல்லாம் அனல் பிளம்பா கொட்டி தீர்க்கிறார். சிவாஜி பேசி நடிச்சதை பார்த்தா அங்க இருந்த அத்தனை பேரும் சிலிர்த்து போயிட்டாங்க. கிருஷ்ணபிள்ளை ஓடி வந்து சிவாஜியை கட்டி பிடிச்சி, நாளைக்கு நடக்கிற நாடகத்துல நீதான் மனோகரனா வேஷம் கட்டி நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். சிவாஜிக்கு கொஞ்சம் கூட நம்ப முடியல. நடக்கிறது கனவா உண்மையான ஆச்சரியத்துல இருந்தார். மனோகரனா நடிக்க போறோம்னு சிவாஜி ரொம்ப உற்சாகத்தோட இருந்தார். நாடகம் நடக்கிற நாள் கொல்லங்கோடு ராஜாவை அவருக்குரிய மரியாதையோட கூப்பிட்டு வந்து முன் வரிசையில சிறப்பு நாற்காலியில உட்கார வச்சாங்க. நாடகம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு காட்சியா போயிட்டு இருக்கு. சிவாஜி மனோகரனா அறிமுகம் ஆக வேண்டிய காட்சி வந்துச்சு. திரை மேல போகுது. மனோகரன் ராஜாவை விட சக்கரவர்த்தியா வர்ற மாதிரி இருந்துச்சு சிவாஜியோட ஆரம்பம். முன்னால வரிசையில சாதாரணமா உட்கார்ந்துட்டு இருந்த கொல்லங்கோடு ராஜா அப்படியே நாற்காலியோட நுனிக்கு வந்துட்டார். சிம்ம குரல சிவாஜி பேசின கம்பீரமான வசனங்களை கேட்டு நாடக கொட்டகையில இருந்த அத்தனை பேரும் அரண்டு போயிட்டாங்க. இதுக்கு முன்னால மனோகரனா நடிச்சவங்க முகத்தையெல்லாம் மறைஞ்சு போக வச்சுட்டாரு கணேசன். அந்த ஆளுமையில எல்லாருமே கிறங்கித்தான் போனாங்க. நாடகம் முடிஞ்சதும் விழுந்த பெரிய கைதட்டல்ல கொட்டகையே அதிர்ந்து போயிடுச்சு. மேடையில பேசுறதுக்கு கொல்லங்கோடு ராஜாவை கூப்பிட்டாங்க. அவர் ரொம்ப உற்சாகத்தோட மேடைக்கு வந்தார். ராஜா வந்ததும் மனோகரனை கூப்பிடுங்கன்னு சொன்னார். மேடைக்கு வந்தார் கணேசன். ரொம்ப அப்பாவியா வந்து நின்ன கணேசனை பார்த்ததும் கொல்லங்கோடு ராஜாவால நம்ப முடியல. இந்த மனுஷனா இத்தனை நேரம் மனோகரனா சிங்கம் போல கர்ஜனை செஞ்சது இந்த உருவம் தானா அப்படின்னு கொல்லங்கோடு ராஜாவை ஆச்சரியப்படுத்துச்சு. இந்த நாடகத்தில் நடித்த மனோகர சக்கரவர்த்திக்கு என்னோட பரிசுன்னு பெரிய வெள்ளித்தட்டு ஒன்ன கொடுத்தார். இது கணேசனோட தனிப்பட்ட நடிப்புக்கு கிடைச்ச பரிசு. இந்த மனோகரா நடந்த காலம் மழைக்காலம். இதுக்கு பின்னால நாடகம் நடந்த அந்த நாட்கள்ல விடாம மழை பெஞ்சு நாடகத்தை தொடர்ந்து நடத்த முடியாத நிலைமை ஏற்பட்டுச்சு. நாடக கொட்டகம் முழுவதும் தண்ணீர் தேங்கி யாருமே உட்கார முடியாத நிலைமையில இருந்துச்சு. இந்த நிலைமையில நாடகம் நடத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். கையில இருந்த உணவுப் பொருள் எல்லாம் தீந்து கஷ்டப்பட்டாங்க. கையில காசு இல்லாம சாப்பிட்றதுக்கு வேற வழி இல்லாம கொல்லங்கோடு ராஜா கொடுத்த அந்த வெள்ளித்தட்டை விற்கிற நிலைமைக்கு அவங்க வந்தாங்க. ரெண்டு மூணு நாளைக்கு அவங்களோட பசியை ஆத்துச்சு அது. மழை வேற விடாம பேஞ்சுக்கிட்டு இருக்கு. கையில காசு இல்லை, சாப்பிட்றதுக்கும் வழி இல்லை. இனியும் இங்க இருந்தா ஆகாதுன்னு சொல்லி சிவாஜி தன்னோட நண்பர்கள் மூணு பேரோட பொள்ளாச்சி வரை நடந்தே வந்தாங்க. பகல் பூரா பட்டினி இருந்தாலும் ராத்திரியான ராஜா வேஷம் போடுறதே தனி சந்தோஷம்னு ராஜபாட் ரங்கதுரையில சிவாஜி பேசுவார். கலை மேல இருந்த ஈடுபாடு, அன்னைக்கு இருந்த கலைஞர்களோட நிலைப்பாடும் பெரும்பாலும் இப்படித்தான் இருந்துச்சு.